அந்த குழந்தை மேலே சத்தியமணி சொல்லுங்கள் சீமான் தலைவர் பிரபாகரனை வந்து நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுற விதமாக குண்டமக குண்டமக அப்படின்னு நீங்கள் சொன்னதே கிடையாது அப்படின்னு சத்தியமணி சொல்லுங்கள் இன்றைக்கி அந்த ஃபோன் என்கிட்ட இருந்துச்சுன்னா உலகமே வந்து வரபடி நிறைய ஆடியோஸை வந்து சீமான் தலைவர் பிரபாகரனை பற்றி கொச்சியாக பேசிக்கிறத நான் டெலிகாஸ்ட் பண்ணி காட்டியிருந்திருப்பேன் நேற்று தலைவர் பிரபாகரன் அவர்களோட அண்ணன் மகனை சீமான் எவ்வளோ கேவலமாக பேசினார் அப்படின்றது நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க சீமானுக்கு வந்து கோபம் வந்தால் தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து அவரோட உருவத்தை கேலி பண்ணும் விதமாக குண்டமஹன் குண்டமக அப்படின்னு தான் என்கிட்ட கேவலமாக பேசுவார் அந்த மாதிரி சீமான் என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்கிற பல ஆடியோஸை வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அஇஅதிமுகவோட காலகட்டத்தில் சீமான் மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இல்லையா அப்போது தலைவர் பிரபாகரனை எவ்வளோ கொச்சையாக பேசியிருக்கார் பாருங்க அப்படின்னு அந்த ஆடியோ கூட நான் கவர்த்துக்கிட்ட காட்டினேன் அவங்களுக்கே ஆச்சரியமாக போச்சு ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த வழக்கை சீமான் நடத்த விடல இல்லையா எனக்கும் நிறைய அச்சுறுத்தல் கொடுத்து நான் அந்த கேஸை வாபஸ் வாங்க வேண்டியதாக போச்சு அதனால் அந்த ஃபோனையும் அப்படியே காவல்துறை கிட்டே மாட்டிக்கிச்சு இன்றைக்கி அந்த ஃபோன் என்கிட்ட இருந்துச்சுன்னா உலகமே வந்து ஷாக் ஆகிறபடி நிறைய ஆடியோஸை வந்து சீமான் தலைவர் பிரபாகரனை பற்றி கொச்சியாக பேசிக்கிறத நான் டெலிகாஸ்ட் பண்ணி காட்டியிருந்திருப்பேன் இன்றைக்கி நான் பேசிருக்கிற இந்த விஷயத்தை போய் சீமான்ட்ட கேளுங்க ஆதாரத்தை கட்ட சொல்லுங்கள் ஆதாரத்தை கட்ட சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க கேண்ட்டு போவார் சீமான்ட்ட நான் சொல்கிறேன் நேற்று மீடியா முன்னாடி சொன்னார் இல்லையா என் மகனுக்கு வந்து தலைவர் பிரபாகரன் தான் வந்து பெரியப்பா அப்படின்னுட்டு அந்த குழந்தை மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்கள் சீமான் தலைவர் பிரபாகரனை வந்து நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுற விதமாக குண்டமக குண்ட மக அப்படின்னு நீங்கள் சொன்னதே கிடையாது அப்படின்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்கள் நான் கும்புகிற சூப்பர்மான் மேலே சத்தியம் பண்ணி நான் சொல்லுவேன் ஏன்னா இதே காது சீமானன் தலைவர் பிரபாகரனை கொச்சியாக பேசியிருக்கிறது வந்து கேட்டிருக்குது இன்றைக்கி வந்து நான் தமிழ்நாடு மக்கள்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பத்தை தான் வைப்பேன் சீமானுக்கு வந்து மக்களுக்கு எதுவும் நல்லது பண்ணணுன்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது அரசை வந்து துன்படுத்திக்கிட்டு மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டு தலைவர் பிரபாகரனை கொச்சப்படுத்திக்கிட்டு சீமானுக்கு இருக்கிற ஒரே நோக்கன்றது பணம் பண்ணுறது மட்டும்தான் எல்லாரையும் கொச்சப்படுத்திட்டு இன்றைக்கி வந்து தமிழ் பொண்ணு அவரோட சுயநலத்துக்கு நீ என்னோட தமிழ் மக்கள் கூடயே வாழ விடாமல் கர்நாடகாவில் எப்படி நான் துன்பப்படுத்திட்டு இருக்கேன்றது நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க அதனால் நான் என்ன கேட்குறேன்னு தெரியுமா எல்லார் வாழ்க்கையை சீரழிச்சுட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சீமான்னு நினைக்கிறாரு இல்லையா அதுக்கு சரியான பதிலடி நீங்கள் தான் கொடுக்க முடியும் அதனால் தயவு செஞ்சு என்ன சீக்கிரம் அவங்க யாரும் சீமான ஆதரிக்காதீங்க